அன்பு தமிழ் மக்களே வணக்கம். சிரியாவை இஸ்ரேல் தாக்கியதை பற்றி தான் உலக நாடுகள் இப்போது பேசிக்கொண்டிருக்கின்றன. அதனால் நாமும் பேசுவோம். மொத்தம் ஏழு லட்சம் ட்ரூஸ் இன மக்கள் வசிக்கும் இடத்துல போய் உன் பயங்கரவாத புத்தியை காட்டுனா அவன் உங்களை அல்லாஹ் அக்பர் என்று அலறிக்கிட்டே ஓட வைப்பான். அது தெரியாதா? பக்கத்து இஸ்ரேல் நாட்டுக்கு ஒரே ஒரு எஸ்எம்எஸ் அனுப்புனா போதும், உடனே ரைசிங் லயன் ஓடி வராது, பறந்து வரும். இருபத்தி மூணு மில்லியன் ஜனத்தொகை கொண்ட இந்த சிரியால வெறும் ஏழு லட்சம் ட்ரூஸ் இன மக்கள் இருக்கிறார்கள் என்பது உனக்கு வேணா ஒரு ஜுஜுபியா தெரியலாம். அவன் யாரோட நண்பன் யாரோட ஃப்ரெண்டுன்னு நீ தெரிஞ்சு வச்சிருந்தியானா அவங்கிட்ட போய் நீ விளையாடி இருக்க மாட்ட. இனிமேல் ட்ரூஸ் இன மக்களை நாங்கள் தாக்க மாட்டோம், அவர்களும் சிரியா நாட்டு மக்கள் தான் என்று நீ மன்னிப்பும் கேட்டு இருக்க மாட்ட. உன் நாட்டில் சன்னி முஸ்லீம் மட்டுமா இருக்கான்? குர்திஸ் இன மக்கள் இருக்காங்க, ஆலவைட்ஸ் இருக்காங்க, கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க, ஷைட்ஸ் இருக்காங்க, ட்ரூஸ் இன மக்கள், துர்கோமான்ஸ் இருக்காங்க என்று ஏகப்பட்ட குரூப் அங்கே தெரிஞ்சுக்கிட்டு இருக்குதே. அதில் பாசர் ஆசாத்துக்கு ஆதரவாக இருந்ததால் ஆலவைட்ஸ் மக்களை ஆயிரக்கணக்கில் நீ கொன்று போட்டையே, அது ஞாபகம் இருக்கா? இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கிறதுனால இப்போ ட்ரூஸ் இன மக்கள் மேலே நீ தாக்குதலை நடத்த ஆரம்பிச்சிருக்க. ஆனால் இஸ்ரேல் இந்த மாதிரி வந்து அதிரடி தாக்குதலை பண்ணுவான்னு நீ கொஞ்சமும் எதிர்பார்க்கல இல்லை. நாங்கள் கூட தான் டை கட்டின தீவிரவாதி அவன் நாட்டு மக்களையே தாக்க சொல்லுவான்னு எதிர்பார்க்கவே இல்லை. இதுக்கு நீ ஒன் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸான கந்தூரா ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வந்து ஆட்சி நடத்தலாமே, எதுக்கு இந்த கோட்டு சூட்டு வேஷம் எல்லாம்? கந்தூரா ட்ரெஸ்ஸு தானே இந்த கொலைகாரர்களின் ட்ரெஸ்ஸு. உன் இராணுவத்துக்கு டிக்னிட்டி இருப்பதா வேற சொல்கிற. உங்கள் ஊரில் இராணுவம் எல்லாம் வச்சிருக்கியா? அல்கொய்தா படை தான் இருக்குன்னு நாங்கள் இத்தனை நாளும் நம்பிக்கிட்டு இருந்தோம். பரவாயில்லையே, சுவைதா பகுதியில் உள்ள ட்ரூசின மக்கள் மேலே எப்போ கையை வச்சாலும் இஸ்ரேல் சிங்கம் எந்திரிச்சு வந்து பாயும் என்பதை தெரிஞ்சுக்கிட்டே இல்லை இப்போ. அப்படி சொன்னது நேத்தன்யாகு தான்.
அது மட்டும் இல்லை, வீணா சிரியாவுக்குள்ள ஒரு லெபனானை உருவாக்காத அப்படின்னும் கோட்டு சூட்டு போட்ட முன்னாள் பயங்கரவாதி அகமது அல்சாராவை நெத்தன்யாகு எச்சரித்துள்ளார். நீ ஒழுங்கு மரியாதையா இருக்கவில்லை என்றால் அமெரிக்கா தருவதாக சொன்ன எண்ணூறு மில்லியன் யூஎஸ் டாலர் உரிமை தொகையை நிறுத்தி வச்சிடுவோம் என்று சர்வாதிகாரி டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்துள்ளார் என்பதாவது தெரியுமா? ஒரு பக்கம் துருக்கி நான் சொல்றதை கேளு என்று மிரட்டுறான். இன்னொரு பக்கம் தாடி தாத்தா ஹிஸ்புல்லாக்களுக்கு ஆயுத தொழிற்சாலை நடத்த ஒரு நாட்டுக்குள்ள ஒரு இடத்த கொடுப்பா என்று உருட்டுறான். நிதியை நிறுத்தி விடுவோம், உரிமை தொகையை நிறுத்தி விடுவோம் என்று அமெரிக்கா வேற மிரட்டுது. ட்ரூஸை தொட்டுப்பார் சீண்டிப்பார்னு தெக்கத்தி சிங்கம் வேற உருமுது. நாங்கள் யாருக்கெல்லாம் தான் பயப்படுறதையா? கலவரக்காரர்களை அமைதிப்படுத்தத்தான் இஸ்ரேல் குண்டு போட்டதாக இப்போது சொல்லுகிறது. இஸ்ரேலின் தாக்குதலில் பதினைஞ்சு ஹை லெவல் மிலிட்டரி ஆபீசர்ஸ் உள்பட முன்னூத்தி ஐம்பது பேர் வீர மரணம் அடைந்திருக்கிறார்கள். சாரி, அமைதி அடைந்து ஒரு மார்க்கமாக போயிருக்கிறார்கள். இதை கேள்விப்பட்ட அகமது அல்ஷாரா வீறு கொண்டு சிலிர்த்து எழுந்து சிரியாவின் தெற்கு பக்கத்தில் முகாமிட்டிருந்த சிரிய படைகளை உடனே வீடு திரும்ப சொல்லி கடுமையான உத்தரவுகள் போட்டுவிட்டாராமே. அவரது இந்த சீரலை பார்த்து சிரிய இராணுவமே அரண்டு போய்விட்டதாம். பின்ன இராணுவ தலைமைச் செயலகத்துக்கு பக்கத்தில் உள்ள ஜனாதிபதி மாளிகையில் மனுஷன் நிம்மதியாக படுத்து தூங்க வேண்டாமா? கட்டடம் வெடித்து சிதறினதை நீங்கள் டிவியில் பார்க்கலையா? கிளி வந்துடுச்சுன்னா புலி எப்படி அங்கே நிம்மதியாக தூங்க முடியும்? கோட்டு சூட்டு போட்டு படித்தவர்கள் மாதிரி தோற்றமளித்த மக்கள் அமர்ந்து இருந்த சபையில் கோட்டு போட்ட அகமது அல்ஷாரா பேசியதை கேட்டு நான் புரிந்து கொண்டது இதுதான். அதாவது சிரியாவை இஸ்ரேல் இராணுவம் துண்டு துண்டாக கூறு போட்டு அவற்றை தனித்தனி நாடுகளாக ஆக்குவதற்கு முயற்சிக்கிறது. அதை சிரியா பார்த்து கொண்டு சும்மா இருக்காது. மக்களை பலி கொடுத்தாவது அதை முறியடிப்போம். நம்மை போருக்கு வம்படியாக இழுக்கும் இஸ்ரேலின் தந்திரத்துக்கு நாங்கள் ஒருபோதும் அடிபணிந்து ஏமாந்து இணங்க மாட்டோம். இஸ்ரேலின் முயற்சி முறியடிக்கப்படும். நாம போருக்கு துப்பாக்கியை தூக்கிட்டு போனா தானே அது நடக்கும். நிச்சயம் இஸ்ரேல் ஏமாந்து தான் போவான். இந்த ஏமாற்றம் இஸ்ரேலுக்கு இப்ப தேவையா? இப்படி சிரியா கிட்ட வந்து வம்படியா ஏமாந்து மூக்குடைந்து போவது இஸ்ரேலுக்கு இப்ப தேவையான்னு கேட்கிறேன். எங்களுடைய ராஜதந்திரம் என்னவென்று தெரியாமல் எங்களுடன் வந்து இப்படி மோதலாமா? எங்களிடம் மோதினால் நீ பாடம் படிக்க வேண்டியது வரும், அதுவும் சமச்சீர் கல்வி கற்க வேண்டியது வரும். அப்புறம் நீ உருப்படவே முடியாது.
ஆலோசித்து முடிவெடுத்துக்கோ. யார்கிட்ட யார்கிட்ட வந்து நீ மோதுற? பார்த்து நடந்துக்கப்பா. உங்க மேட்சுகளை இங்க வந்து விளையாடுவதற்கு சிரியா ஒன்றும் டெஸ்டிங் கிரவுண்ட் அல்ல. நாங்களே பத்து வருஷம் விளையாடி தான் இந்த சிரியா கோப்பையை வென்று இருக்கிறோம். அவ்வளவு சீக்கிரம் சரணடைந்து விட மாட்டோம். அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். சரணடைவதற்கு வேற ஆள் வேண்டுமானா சொல்லுங்க. இங்க ஒளிஞ்சு கிடக்கிற கிஸ்புல்லாக்களை பிடிச்சி தாரோம், பிடிச்சிக்கிட்டு போங்க. ஆனால் சிரியாவின் எலைட் ஆர்மி ஹெச்டிஎஸ் படைகள் உங்களிடம் வந்து சரணடையும் என்று கனவு காண்பதற்காக பஞ்சு மெத்தையில் படுத்து தூங்க வேண்டாம் என்று சொல்லிக்கொள்கிறேன். அது உங்க கனவில கூட நடக்காது என்று உங்களை நாங்கள் எச்சரிக்கிறோம். நாங்க என்ன நினைக்கிறோம் என்பதை இல்லந்தோறும் வந்து ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி மனு எழுதி பொட்டியில போடலாம் முடியாதப்பா என்பதை இன்னும் ஒரு முறை தெளிவாக சொல்லிக் கொள்ளுகிறோம். ட்ரூஸ் பிரதரன் என்பவன் யார்? அவன் சிரியாவின் integral part of a citizen. அவனுடன் மோதி நாங்கள் இனி பல்லு உடைபட தயாரில்லை. எங்களுக்குள் சண்டையை மூட்டிவிட வேண்டாம் என்று இஸ்ரேலிய குசும்பர்களை நக்கீரர்களை எச்சரிக்கிறோம். ட்ரூஸ் சன்னி பாய் பாய் தெரியுமா? சிரியா கோலன் ஹைட்ஸை இஸ்ரேலுக்கு விட்டு கொடுத்த மாதிரி டமாஸ்கஸை ட்ரூஸ்களுக்கு விட்டு தராது என்பது ட்ரூஸ்களுக்கே தெரியும். ட்ரூஸ்களுக்கே நல்லா தெரிந்திருக்கும் போது இஸ்ரேலுக்கு மட்டும் ஏன் இன்னமும் தெரியவில்லை? சிரியாவின் சுதந்திரத்தை பேணி காப்பதுதான் எங்கள் டாப் பிரியாரிட்டி. சுதந்திர தினம் எது என்று எங்களுக்கு ஏற்கனவே தெரியும். சுதந்திர தினத்தன்று சிரியா தேசிய கொடியை ஏற்றுவதற்காகத்தான் நாங்கள் ஆட்சியை இங்கே நடத்தி கொண்டு இருக்கிறோம். அதற்குத்தான் ஆட்சிக்கே வந்திருக்கிறோம். அதாவது உங்களுக்கு தெரியுமா, ட்ரூஸ்களும் நாங்களும் இந்த நாட்டின் மண்ணின் மைந்தர்கள். வெளிநாட்டு தீய சக்திகள் இங்கே வந்து எங்கள் மண்ணை அள்ளிக்கொண்டு போக அனுமதிக்க மாட்டோம். அப்படி மீறி வந்தால் டிப்பர் லாரிகளை சிறைப்பிடிப்போம் என்று எச்சரிக்கிறோம். நம்பிக்கையுடன் பத்து பத்துக்கு யாரும் இங்கே இராணுவ லாரிகளை எடுத்துக்கிட்டு கிளம்பி வர வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். சிரியாவின் பியூட்டிஃபுல் இமேஜை சீர்குலைக்க எந்த வெளிநாட்டு தீய சக்திகள் முயற்சித்தாலும் அதை சிரியா இரும்பு கரம் கொண்டு அடக்கும். எங்களுக்கு உங்களுடன் ரெண்டே சாய்ஸ் தான் உள்ளது. ஒன்று இஸ்ரேலுடன் இணக்கமாக போவது, ரெண்டு இஸ்ரேலுடன் சண்டை போடுவது. அப்படி சண்டை போட்டால் ஆயுதங்களை சப்ளை பண்ணுவதற்கு ஆயிரம் இஸ்லாமிய நாடுகள் தயாராக உள்ளது என்பதை நீங்கள் மறக்க வேண்டாம் என்பதை அவையடக்கத்துடன் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். எங்களுக்கு போரை பார்த்து எந்த பயமும் இல்லை. நாங்க பார்க்காத போரா, நாங்க பார்க்காத போரா? எழுபது வருஷமா இந்த அக்க போறத்தான சலிப்பு இல்லாமல் பார்த்து பார்த்து வளர்ந்த சமூகம் ஐயா நாங்க. போரில் நாங்கள் பார்க்காத தோல்வியா, நாங்கள் அடையாத துன்பங்களா?
பாலஸ்தீனர்களுக்கு நாங்கள் ஒன்றும் சளைத்தவர்கள் அல்ல. அதை சரியா புரிஞ்சுக்கடே, கிடந்து ஓத்தரம் பண்ணாத. ட்ரூசின மக்களின் வீரம், அவர்களின் போர்த்திறனை பார்த்து அவர்களை சிரியா இராணுவத்தில் சேர்த்துக்கொள்ள நாங்கள் முடிவெடுத்து விட்டோம். அதன் பிறகு அவர்கள் இஷ்டம் போல கலவரக்காரர்களை கொண்டு குவித்துக் கொள்ளலாம். அந்த உரிமையை சிரியா அரசு அவர்களுக்கு கொடுக்கும். அதுதான் உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்று நாங்கள் சொல்லுவது. இப்போ அது புரியுதா? ட்ரூஸ் மத குருமார்களை இராணுவ தளபதிகளாக வேண்டுமானால் நாங்கள் போட்டுக்கொள்வோம். அப்பத்தான் மத கலவரங்கள் மூண்டு மக்கள் விலைவாசி உயர்வு, பஸ் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு பற்றியெல்லாம் கவலைப்படாமல் கலவரத்தில் கவனமாக இருப்பார்கள். என்ன நான் சொல்றது? வைடு ஸ்கேல் வார் வந்தால் ஆட்சி என்கிற ரயில் டிரைல் ஆகி ஆட்சிக்கட்டில் கவிழ்ந்துவிடும் என்று கோமனி மாதிரி கவலைப்பட்டுக்கிட்டு தான் இருக்க முடியுமா? துணிஞ்சவனுக்கு தூக்கம் இல்லை என்று எங்கள் முன்னாள் ஜனாதிபதி பாஷர் ஆசாத்தே சொல்லிட்டு போயிருக்காரு. அதை அவ்வளவு சீக்கிரம் உதறி தள்ளி விட முடியுமா? இல்லை அவரை மாதிரி இரும்புத்திரை நாட்டில் போய் மா மாட்டிக்கிட்டு முழிக்கத்தான் எங்களால் முடியுமா? அதற்கான தெம்புடன் எங்கள் அண்ணன் எங்களை வளர்க்கலையே, அப்படி சொல்லி வளர்க்கவில்லையே, கொலையாத்தானே வளர்த்துருக்காரு. அதனால இஸ்ரேல் கிட்ட சரண்டர் ஆகி சிரியாவின் தன்மானம் காப்போம். சிறியன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று உறக்கச் சொல்லுவோம், உறக்க முழங்குவோம். நான் மீண்டும் வருவேன். jai hind.